Start up India, புதிய தொழில் தொடங்குறதுக்காக அரசு எடுக்கக்கூடிய முயற்சிகள், அது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடும் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். முக்கியமான கண்டென்ட் எக்ஸாம்பிள் நிறைய கேட்டிருக்காங்க. ஸோ ஸ்டார்ட் அப் இந்தியா அப்படிங்கிறது நேஷனல் ஸ்டார்ட் அப் பாலிசி பாருங்கள், 2016. அதே 16 தான் நமக்கு ஸ்டார்ட் அப் இந்தியா அப்படிங்கிறது ஜனவரி 16 2016 திட்டமாக கொண்டு வரப்பட்டது. ஸ்டார்ட் அப்புக்கு அப்புறம் நம்ம ஸ்டாண்ட் அப் இந்தியா கொண்டு வந்தோம் அதே வருஷம் ஏப்ரல் மாதம். ஸ்டாண்ட் அப் பார்த்தோம்னா எஸ்சி எஸ்டி மற்றும் விமன் இவங்களுக்காக. ஸ்டார்ட் அப் இந்தியா வந்து பார்த்தோம்னா காமனாக எல்லாருக்கும். இந்த ஜனவரி 16 ஸ்டார்ட் அப் டே அப்படின்னு சொல்லி நேஷனல் ஸ்டார்ட் அப் டே நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லை, இந்தியா உலகத்தில் ஸ்டார்ட் அப்பில் மூணாவது இடம், தமிழ்நாடு தான் இந்தியாவில் முதல் இடத்துல இருக்குது ஸ்டார்ட் அப்பில். ஸோ இப்போ இது யார் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னா Ministry of Commerce and Industry. எவ்வளோ பணம் தருவாங்க புதுசாக ஒரு தொழில் தொடங்குறதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது 10 லட்சம்லேருந்து 1 கோடி ரூபா வரைக்கும் கிடைக்குது. இதில் செப்டம்பர் 2024 அப்ரிவேஷனுக்கு ஒரு முக்கியமான கொஸ்டின் இது. BHASKAR அப்படிங்கிற ஒரு போர்ட்டல், அந்த ரெஜிஸ்ட்ரி வந்து கொடுத்துருக்காங்க. பாஸ்கருக்கு என்ன அப்ரிவேஷன் பார்த்தோம்னா Bharat start up knowledge access registry. So BHASKAR அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது கேட்கலாம். BHASKAR பிளாட்ஃபார்ம் வந்து செப்டம்பர் 2024 கொண்டு வரப்பட்டது. அடுத்து இதை செயல்படுத்துகிற டிபார்ட்மெண்ட் பார்த்தோம்னா DPIIT, department for promotion of industry and internal trade. Internal trade அப்படின்னா உள்நாட்டு வர்த்தகம். அப்போ தொழில்துறை மற்றும் உள்நாட்டு வர்த்தகத்துக்கு இது இருக்கக்கூடியது. இதில் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நாலேஜ் டிரான்ஸ்ஃபர், அறிவு பரிமாற்றம், கைடன்ஸ் வழிகாட்டுதல், அப்புறம் நிதி ஆதரவு, ஃபினான்ஸ் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒருத்தர் ஐடியா இருக்கு, இன்னொருத்தர் காசு இருக்கு, ரெண்டையும் மேட்ச் பண்ணுறது தான் BHASKAR. அடுத்து தமிழ்நாட்டில் பார்க்கும்பொழுது 2018 நம்ம வந்து பாலிசி வந்து கொண்டு வந்திருக்கோம், start up and innovation policy. அதில் 2023 நம்ம வந்து திருத்தம் பண்ணுறோம். ஆசியாவிலேயே ஸ்டார்ட் அப்பில் நம்பர் 1 வரதான் நம்ம டார்கெட்டு. இப்போ நம்ம இந்தியாவில் நம்பர் 1. இதை செயல்படுத்துறது அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டார்ட் அப் TN அப்படிங்கிற ஏஜென்சி, அவங்க தான் சீடு ஃபண்ட் இனிஷியலாக ஃபண்ட் கொடுக்குறது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இன்குபேஷன் அப்படிங்கிறாங்க. குழந்தை பிறந்தபோது பத்திரமா இருக்கணும்னா இன்குபேஷன் வைப்போம்ல, அது மாதிரி புது கம்பெனி குழந்தை மாதிரி, அதுக்கு இன்குபேஷன் சப்போர்ட்டு. அப்புறம் எஸ்சி எஸ்டி தொழில் முனைவோருக்கு அவங்க வந்து ஊக்குவிக்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது. அடுத்து குளோபல் இன்வெஸ்டர், வெளிநாட்டில் இருக்கிறவங்கள லிங்க் பண்ணுறது. தூத்துக்குடியில் கூட வின்ஃபாஸ்ட் கார் கம்பெனி ஆரம்பிச்சிருப்போம் நம்ம. ஸோ சிஎம் அரைஸ் எஸ்சி எஸ்டிக்காக, TN rice rural women என்டர்பிரனருக்காக, இது தொழில் முனைவோருக்கு தனியாக ஷார்ட்ஸ் ரெண்டுக்குமே பேசியிருக்கேன் நான். அடுத்து தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் பாலிசி 2021, அடுத்து தமிழ்நாடு R&D policy 2022 கேட்டிருக்காங்க. இது இல்லாமல் ITND hub, Tamil Nadu technology hub எங்கே இருக்குங்கிறது குரூப் 2A மெயின்ஸோட கொஸ்டின். அது எங்கே இருக்குன்னு பார்த்தா அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே இருக்குது நமக்கு. ஸோ கைடன்ஸ் அப்படிங்கிறது 1992 ஆரம்பிக்கப்பட்டது. அவங்க தான் இண்டஸ்ட்ரியல் பாலிசி டிசைன் பண்ணுறாங்க. இன்னொருத்தவங்க இருக்காங்க ஸ்டார்ட் அப் TN. இவங்க இந்த ஸ்டார்ட் அப் TN அப்படிங்கிறது இன்குபேஷன், சீடு ஃபண்டு, ட்ரைனிங் அப்படி இதெல்லாம் பண்ணுறது. அடுத்து இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்டார்ட் அப் INNOVATION TN அப்படிங்கிறது இந்த வருஷம் புதுசாக கொண்டு வர்றாங்க செப்டம்பர் 2025. இது ஒரு பிளாட்ஃபார்ம். இதை ரெடி பண்ணுறது IIT Madras. அவங்க தான் NIRFல நம்பர் 1 ரேங்க்ல இருக்காங்க. IIT மெட்ராஸும் கைடன்ஸும் சேர்ந்து ரெடி பண்ணுறாங்க. Thank you.